பொங்கல் வந்தாலே தமிழ்நாட்டுல எல்லோருக்கும் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வந்துடுது.
அம்மா, ஸ்கூல் ஒரு வாரம் லீவ். பொங்க ஃபுல்லா ஒரே ஜாலி தான்.
ஜாலியா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கலாம்.
வாங்க. இது கோலமா இல்ல அலங்கோலமா?
பொங்கல் அதுவுமா கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
இந்த பானையில பொங்கல் பொங்குற மாதிரி நம்ம வாழ்க்கையும் இனிமையா பொங்கணும்.
பால் பொங்கும்போது எல்லோரும் சத்தமா
பொங்கலோ பொங்கல் சொல்லணும், சரியா?
பொங்கலோ பொங்கல். ஐயா,
இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பொங்கல் நல்லா பொங்கிருக்கே.
ம் பொங்கல் நல்லா பொங்கி வழியிற மாதிரி சந்தோஷமும் பொங்கி வழியட்டும்.
இதவன கரும்பா இல்ல இரும்பா உடைக்கவே முடியல.
செல்லங்களா குடுங்க, நான் உடைச்சு தரேன். இப்படி உடைச்சாதான் கரும்பு உடையும்.
வாவ், இந்த கரும்பு மிட்டா மாதிரி சூப்பரா இனிக்குது.
வாங்கம்மா, வந்து எல்லாரும் உட்காருங்க. பொங்கல் ரெடியாச்சு.
அனைவரும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.